Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது rasi palangalai தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangalukku இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வை பெறுகிறது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தருகிறது. கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல குருவும் 10ஆம் இடத்துல ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேர்ந்து இந்த தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கூட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைத்து தர காத்திருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும். சந்தோஷம் கண்டிப்பாக இதன் மூலமாக அதிகரிக்குங்க. பெரிய தொகை உங்க கையில புரளக்கூடிய வகையில உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அபாரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ மிகப்பெரிய பணத்தை எல்லாம் இன்னைக்கு நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பணமா கூட இல்லாம இருக்கலாம். ஆனா மற்றவங்க பணத்தை கூட நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால எப்படியாவது உங்க கையில பெரிய பணம் வந்து இன்னைக்கு கையில புரண்டுகிட்டே இருக்கும். ஸோ நீங்களே அதை ஆச்சரியப்படுவீங்க, நம்ம கையில இவ்வளவு பணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாள்கள், செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது 4 வீலர் அல்லது 2 வீலர் வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரலாம். உங்களுடைய திட்டமிடலை பொறுத்து, பட்ஜெட்டை பொறுத்து நீங்க அதை நீங்க மேற்கொள்வது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தக்க தருணத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க சக ஊழியர்கள் கூட வேலை செய்யறவங்க மூலமாக உங்களுக்கு அந்த ஆதரவு கிடைக்கும். இன்னும் அற்புதமான ஒரு நாளுங்க. புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அல்லது செயல்படுத்தணும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் நிறைய இருக்கும். அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளையும் பெற்றுத்தரும் நண்பர்களே. உங்களோட உடல்ல இருக்கக்கூடிய சோர்வு எல்லாமே குறையக்கூடிய நல்ல உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. டயர்ட்னஸ் இன்னைக்கு இருக்காது. சில பொது காரியங்கள், தர்ம காரியங்களை கூட நீங்க அதிகமான ஈடுபாட்டோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
பேச்சை குறைச்சிக்கணுங்க. தேவையில்லாத அரட்டைகளை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. யாரு கூடயும் வாக்குவாதங்களை செய்யாம இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு நீங்க குறைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு ரொம்ப நாளும் சில குழப்பங்கள் மனசுல இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி குழப்பமான சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு நீங்கக்கூடிய நல்ல தெளிவான யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மன தெளிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல அவசரப்படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்போது வியாபார வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ நிதானத்தை செயல்படுங்கள். வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. கடினமான வேலைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால வேலை ப்ரெஷர் காரணமாக டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோவம் வந்துகிட்டே இருக்குங்க. முன்கோபத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க வேலைகளை திட்டமிட்டு ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய அந்த கோபத்தை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. பணம் வந்து கைக்கு வர்றதுனால பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் எங்களுக்கு சூப்பராக இன்னைக்கு இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க உங்க மனக்குறந்த காதலுடன் பழகும் போதும் பேசும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக தாங்க இருக்கணும். காதல் வாழ்க்கையில உறவு முறியக்கூடிய வகையில சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படப்பட்டு அது பெரிய அளவுல மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. இன்றைய தினம் நீங்கள் வந்து காதலர் வந்து பழி வாங்குற மாதிரி ரிவெஞ்ச் செய்யற மாதிரியான வேலையெல்லாம் இன்னைக்கு ஈடுபடக்கூடாதுங்க. உங்க காதலர் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்தாலும் அல்லது அவர் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் திரும்ப வெறுக்காமல் அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. இப்போது நீங்க காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களது நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் மூலமாக சில சாதகமான செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஸோ உங்களுக்கு நல்ல நன்மைகள் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ் மூலமாக ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மற்றவங்களை பார்த்தோன்னே அப்படி பிடிக்கிற மாதிரி எளிதாக வசீகரம் செய்கிற மாதிரியான உங்கள் தோற்றத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை நீங்கள் இன்னைக்கு செய்யலாம். அதன் மூலமாக உங்களது பார்ட்னர்களை வந்து நீங்கள் சிறப்பாக ஈர்க்க முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி மாற்றங்களை வந்து தேவை உங்களுக்கு. தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மற்றவங்களை வசீகரிக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் சிக்கலான ஒரு நாளாக திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அமையலாங்க. அதனால கூடுதல் பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. திருமண வாழ்க்கையில என்ன விதமான சம்பவங்கள் உங்களுக்கு எதிராக நடந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையோட தாங்க இருக்கணும். பிரச்சனைகளுக்கு நீங்க அமைதியாக இருந்து தீர்வு காண்பது ரொம்ப முக்கியங்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோட, குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க அதிகமான ஷாப்பிங் செய்யறதுனால கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தினம் நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கத்துக்கிறதுல அதை செயல்படுத்துறதுல கொஞ்சம் ஆர்வமா இருப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். சில தான தர்மங்கள் செய்யறதுல கூட அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. யாரு கூட இன்னைக்கு வாக்குவாதங்கள் வேண்டாம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் காத்திருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ டைமிங்ல அந்த உதவிகளை செய்வதற்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் ரெடியா இருப்பாங்க. ஸோ உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு நாள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்வு கண்டு ஓரளவு மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் ஓரளவு இன்னைக்கு குறையுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள்கள். இது வரைக்கும் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். வியாபாரத்துல நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உடல்ல இருக்கக்கூடிய அசதிகள் சோர்வுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.